ஒரு காலத்தில் பழங்கால தமிழ்நாட்டின் பசுமையான மலைகளில் அர்ஜுன் என்ற பெயருடைய துணிச்சலான இளைஞன் வாழ்ந்தான். அவன் தனது கிராமத்தில் தனது ஆர்வத்தாலும் நீலகிரி மலைகளை சுற்றியுள்ள காடுகளை ஆராய்வதாலும் பிரபலமானவன். ஒரு நாள் பழைய கோவிலுக்கு அருகில் சுற்றித் திரிந்தபோது அர்ஜுன் ஒரு பழங்கால வரைபடத்தை பனை ஓலையில் செதுக்கப்பட்டதைக் கண்டான். அது ஒரு ரகசிய குகையில் மாய உயிரினங்களால் பாதுகாக்கப்படும் மறைக்கப்பட்ட பொக்கிஷத்தை பற்றி பேசியது. தூய்மையான இதயத்துடன் கண்டுபிடிப்பவருக்கு செழிப்பை தரும் என்று கூறப்பட்டது. கண்டுபிடிப்பால் உற்சாகமடைந்த அர்ஜுன் விடியற்காலத்தில் தனது சாகசத்தை தொடங்கினான். ஒரு மரக்குச்சி, சில பழங்கள் மற்றும் தனது புத்திசாலித்தனத்துடன் ஆயுதமாக. அடர்ந்த காடுகளுக்குள் பயணம் செய்யும்போது அவன் கொந்தளிக்கும் ஆற்றைக் கடந்து கொடிகளில் ஊசலாடினான். தனது வரைபடத்தை திருட முயன்ற புத்திசாலி குரங்கை வென்றான். காட்டின் ஆழத்தில் அவன் தனது பாதையை தடுத்து நின்ற கொடிய புலியை சந்தித்தான். ஓடிப்போகாமல் அர்ஜுன் தனது பாட்டி சொன்ன பழங்கதைகளை நினைவு கூர்ந்து ஒரு அமைதியான தமிழ் தாலாட்டு பாடலை பாடினான். அந்த மிருகத்தை அமைதிப்படுத்தி அதன் மரியாதையை பெற்றான். புலி கூட அவனை குகைக்கு செல்ல வழிகாட்டியது. இறுதியாக அருவியின் பின்னால் உள்ள மறைக்கப்பட்ட நுழைவு வாயிலை அடைந்த அர்ஜுன் இறுதி சவாலை எதிர்கொண்டான். ஒளிரும் ஆவியால் போடப்பட்ட ஒரு புதிர். காலையில் நான்கு கால்களில் நடக்கும், மதியத்தில் இரண்டு கால்களில், மாலையில் மூன்று கால்களில் என்று கேட்டது. அர்ஜுன் கடினமாக யோசித்து மனிதன் என்று பதிலளித்தான். ஆவி ஈர்க்கப்பட்டு பொக்கிஷத்தை வெளிப்படுத்தியது. தங்க நாணயங்கள் மற்றும் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் நிறைந்த ஒரு பெட்டி. ஆனால் அர்ஜுன் தனது வயதுக்கு அப்பாற்பட்ட ஞானத்துடன் தனது கிராமத்திற்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை விட்டுவிட்டான். பேராசை நிலத்தை சாபமிடும் என்பதை அறிந்து அவன் வீடு திரும்பி ஹீரோவாக செல்வத்தை பகிர்ந்து பள்ளிகளையும் கிணறுகளையும் கட்டினான். அன்றைய நாள் முதல் கிராமவாசிகள் அர்ஜுனின் சாகசத்தை பற்றிய கதைகளை சொன்னார்கள். துணிச்சல், அன்பு, ஞானத்தில் உண்மையான சாகசம் இருப்பதை கற்பித்தார்கள்.